கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று பேதுரு நான்கு ஏழு. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். ஆமேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு கொடுக்கிற அறி அறிவுரை எச்சரிப்புன்னு சொன்ன பார்க்கும்போது எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்றாம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன்னு சொன்னார் ஆண்டவர். அதனால் ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகவே நாம் எப்படி இருக்கணுமா? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். காரணம், இன்னைக்கு கள்ள உபதேசங்கள், கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள கிறிஸ்துக்கள் தோன்றி குடும்பனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கக்கூடிய காலங்கள். அதனால தான் பேதுரு சொல்கிறாரு, நம்ம எப்படி இருக்கணுமா? தெளிந்த புத்திகளாக இருக்கணும். சத்தியத்தில், உபதேசத்தில், சபையின் காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது சொல்கிறாரு, ஜெபம் பண்ணுவதற்கு நாம் எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள் சொல்றார். ஆகவே ஜெபம் பண்ணுவதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜெபத்தால் தான் ஜெயம். ஜெபமே ஜெயம். ஜெபம் இல்லைன்னு சொன்னால் தோல்வி. ஆகவே சத்துருவை மேற்கொள்ளணும்னு சொன்னால் ஆயுதம் ஜெபம். ஆகவே அந்த ஜெபத்தை நாம் எப்படி பண்ணணும்? ஜெபம் பண்ணுவதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். ஆகவே நாளில் கொடுக்குற ரெண்டு ஆலோசனை, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும், ஜெபம் பண்ணுவதற்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது சத்துரு சத்துருடைய கூட்டத்தாரும் நம்மளை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்கு நன்றி. ஆகவே அந்த எச்சரிப்பின் வார்த்தையை கேட்டு நாங்கள் அதை செயல்பட உதவி செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.